எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. மத்தியானம் லஞ்சுக்கு ரைஸ்க்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான milagu kuzhambu, அதோடு சேர்த்து ஒரு அருமையான surakkai kootu. இந்த பிரமாதமான காம்பினேஷனை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
milagu kuzhambu பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. கடாய் நல்லா சூடானதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி, 3 டேபிள் ஸ்பூன் மிளகு போடுங்க. ஃபஸ்ட் இது எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் 2 பல் பூண்டு போடுங்க. அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுங்க. வாசனை ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் 5 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிட்டு நல்ல வாசனையும் சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வறுத்த மசாலாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. மசாலா நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் போடுறேன். இப்போது நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். நல்லா பவுடராக அரைஞ்சதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைங்க. அப்போது ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இந்த ரெசிபிக்கு நான் பெரிய எலுமிச்சை பழ சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அகலமான கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம் போடுங்க. கடுகு பொரிய ஆரம்பித்ததும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுங்க. அடுத்து 1 கப் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். இது வந்து ஒரு 25 போல் இருக்கும். நெக்ஸ்ட் 1/4 கப் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த ரெசிபிக்கு பூண்டு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றுங்க.
நெக்ஸ்ட் இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் கல்லுப்பு. கல்லுப்பு ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் டேபிள் சால்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. 2 டீஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணுறேன், ஃப்ளேவர் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இந்த ஸ்டேஜில் உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கடாயை மூடி வச்சு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. milagu kuzhambu ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. குழம்பு கூட நல்லா திக்காயிடுச்சு. milagu kuzhambu வந்து நல்ல காரமாக மிளகு டேஸ்ட்டோட அட்டகாசமாக இருக்குது. நான் இன்னைக்கு நல்ல சூடான சாதத்தோட சைடில் கொஞ்சம் வத்தல் வச்சு சர்வ் பண்ணுறேன். இது ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Sorakkai Kootu செய்ய தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் இங்கே ரெடியாக வச்சுருக்கேன். நான் இன்னைக்கு இந்த கூட்டை ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இந்த ரெசிபிக்கு அரை கப் துவரம் பருப்பு சேர்க்குறேன். பருப்பை நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் சொரக்காயை தோல் எடுத்துட்டு கட் பண்ணி சேர்க்குறேன். சொரக்காய் கட் பண்ணும்போது ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணுங்க. பொடுசாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், பொடுசாக நறுக்கின ஒரு பெரிய தக்காளி, பாதியாக நறுக்கின 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். எனக்கு பூண்டு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் நிறைய சேர்க்குறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் கல்லுப்பு. கல்லுப்பு உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் தூளுப்பு கூட சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள் சேர்த்து இது கூட கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. சொரக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த காயில நிறைய தண்ணி சத்து இருக்கிறதால வெயில் நாட்கள்ல இந்த காயை நம்ம சாப்பாடுல அடிக்கடி சேர்க்கறது ரொம்ப முக்கியம். உடம்புல இருக்கிற சூடை தணிக்கிறதோட அசிடிட்டியும் நல்லா குறைஞ்சிரும். அவ்வளோதாங்க, இந்த ரெசிபி ரொம்ப ஈஸி. காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றிட வேண்டாம். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக்கரை மூடி 4 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க.
4 விசில் வந்துடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு ஸ்டீம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாருங்க, ஸ்டீம் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்க. பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஒரு தடவை நல்லா மசிச்ச மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இந்த கூட்டு தாளிச்சிடலாம். ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு 4-5 இடிச்ச பூண்டு, 2ஆ உடைச்ச 2 சிவப்பு மிளகாய், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கோங்க. பருப்பில் பெருங்காயத்தூள் சேர்க்கறதுல கூட்டு நல்ல மணமாக இருக்கும். நெய்யில் தாளிக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். வீட்டில் பருப்பு இல்லை கூட்டு செய்யும்போது எண்ணெய்க்கு பதிலாக நெய்யில் தாளிங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது இந்த தாளிப்பை அப்படியே கூட்டில் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இந்த அருமையான சொரக்காய் கூட்டு சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றி மேலே கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி தூவி சூடாக சர்வ் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வாட்டி சொரக்காய் வச்சு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அடுத்த வாட்டி மத்தியானம் லஞ்சுக்கு என்ன செய்யறதுன்னு ரொம்ப யோசிக்காமல் இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.